பத்திரிகையாளர்களும் சமூக ஆர்வலர்களும் கேட்ட டாக்குமெண்டை தேர்தல் ஆணையம் இத்தனை நாட்களாக மறைத்திருந்தார்கள். அந்த மறைக்கப்பட்ட டாக்குமெண்ட் வெளியாகியிருக்கு. அந்த டாக்குமெண்ட்ல என்ன சொல்லி இருக்கிறாங்க? இது மட்டும் இல்லாம ராகுல் காந்தி அவர்கள் ரேபரேலியில் செய்தியாளர்களை சந்தித்து என்ன சொன்னார்? Congress மூத்த தலைவர் ப சிதம்பரம் தேர்தல் ஆணையத்தை பார்த்து மிக முக்கியமான மூன்று கேள்விகளை வைத்திருக்கிறார். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. அது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். தேர்தல் ஆணையத்தில் தொடர்ந்து மோசடி ஏற்பட்டு வருகிறது அப்படின்னு ராகுல் காந்தி அவர்கள் பல குற்றங்கள், குற்றச்சாட்டுகள் ஆதாரத்துடன் press meet one, press meet டூல பல ஆதாரங்களுடன் வெளியிட்டிருந்தார். இப்ப ப சிதம்பரம் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். என்னன்னா, தேர்தல் ஆணையம் தேர்தல் ஆணையத்தை பற்றி மக்கள் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், வாக்காளர் பட்டியலை பற்றியும் மக்களுக்கு ஒரு தெளிவை ஏற்படுத்த வேண்டும் தேர்தல் ஆணையம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று கேள்வியை வைக்கிறாரு. இப்ப பீகார்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தியிருந்தீங்க இல்லையா, அதுல பதினெட்டு வயதை பூர்த்தி செய்தவர்கள் எத்தனை பேர்? அந்த பதினெட்டு வயதை பூர்த்தி செய்து வாக்காளர் பட்டியலில் இணைத்ததாக தொண்ணூறு புள்ளி ஏழு சதவீதம் சொல்றீங்க. மீதி இருக்கிற ஒன்பது புள்ளி மூன்று சதவீதம் நபர்களை ஏன் வாக்காளர் பட்டியலில் இணைக்கல, அதற்கான காரணம் என்ன அப்படிங்கிற கேள்வி வைக்கிறார். அது மட்டும் இல்லாம வீட்டு எண்கள் எத்தனை பேரோட இது காலியாக இருக்கு, எத்தனை பேர் இரட்டை எண்கள் வாக்காளர் எண்கள் வந்து ரெண்டு ரெண்டு எண்களை வைத்து எத்தனை பேர் அடுத்த தேர்தலை சந்திக்க போறாங்க இப்படிங்கிற கேள்வியை தேர்தல் ஆணையத்தை பார்த்து முன்னாள் நிதியமைச்சரும் Congress மூத்த தலைவருமான ப சிதம்பரம் அவர்கள் கேள்வி எழுப்பியிருக்கிறார். இதே மாதிரி தான் ராகுல் காந்தி அவர்களும் தேர்தல் ஆணையத்தை பார்த்து ஒரு கடுமையான குற்றம் சாட்டு வைத்திருக்கிறாங்க. அதாவது உத்தரப்பிரதேசத்துல ரேபரேலி அப்படிங்கிற இடத்துக்கு போயிருக்கிறாரு, சொந்த தொகுதியில் இருக்கக்கூடிய மக்களெல்லாம் சந்தித்திருக்கிறாரு. அங்க செய்தியாளர்களை சந்திப்புல வாக்கு திருடர்களே வெளியேறுங்கள், ஓட்சோர் கத்திச்சோர் அப்படிங்கிற ஒரு முழக்கத்தோடு அவர் பேசியிருக்கிறார். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய பாஜக அரசாங்கம் வாக்கை திருடிதான் ஆட்சிக்கு வந்தார்கள், அதற்கான ஆதாரங்கள் இதோ என்று ஒவ்வொரு ஆதாரத்தையும் வெளியிட்டு ராகுல் காந்தி இப்ப கடுமையாக பகிரங்கமாக குற்றச்சாட்டை வைக்கிறார், வாக்கு திருடர்களே வெளியேறுங்கள் என்று. இப்ப இதற்கு மத்தியில தான் பீகாரோடைய பீகார்லையும் வாக்காளர் அதிகார யாத்திரை ஒரு பேஸ் ஆஃப் செட் இருபத்தெட்டு மாவட்டங்களில் நடத்தியிருந்தார். அந்த இதில் வந்து முதல் கட்டமாக தேர்தல் நடக்குது. அப்போ அதனை பொறுத்து தான் எத்தனை பேர் ராகுல் காந்தி அவர்கள் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு பார்த்துட்டு அடுத்து இரண்டாம் கட்டமாக இன்னும் பீகாரில் இருக்கக்கூடிய விடுபட்ட மாநிலங்களிலும் வாக்கு திருட்டை அம்பலப்படுத்த போ போகிறார். அதனுடைய முழு தகவலையும் மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்க போகிறார். இதெல்லாம் ராகுல் காந்தி அவர்களுடைய பக்கா பிளானாக இருக்கிறது தேர்தல் களத்தில். ஆனால் பிரசாந்த் கிஷோர், நிதிஷ்குமார் பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடிய பிளான் பணம் கொடுக்கறது, பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் அந்த மாதிரி கொடுக்கறது. இவங்கெல்லாம் உண்மையாக என்ன நடந்தது, நம்பகத்தன்மையாக மக்கள் கொண்டு போய் சேர்க்கும் விதமா, மூளை மூளைக்கு சிந்தனை கொடுக்கும் விதமாக சில விஷயங்கள் செய்கிறாங்க. ஆனால் பாஜக பணம் கொடுக்குறாங்கங்கிறது இங்கே அங்கே இருக்கக்கூடிய பத்திரிகையாளர்களுடைய குற்றச்சாட்டாக இருக்குது. அதே மாதிரி பிரசாந்த் கிஷோர், ஜான் சுராஜ் கட்சியின் தலைவர் பிரசாந்த் கிஷோர் அவர் ஒரு வாக்குறுதியை கொடுத்துருக்காரு. அவங்க ஆட்சிக்கு வரும் பட்சத்தில் மது கடைகள் அடைக்கப்படும், மது விலக்கை அமல்படுத்தப்படும் சொல்கிறாங்க. இதே மாதிரி தான் பல வாக்குறுதிகள் பல தேர்தலில் பல தலைவர்கள் கொடுத்ததை பார்த்தோம். ஆனால் மது விலக்கை அமல்படுத்தினாங்களான்னா கிடையாது. அதில் தான் பொருளாதாரமே இருக்குன்னு இந்தியாவுடைய வளர்ச்சியில் மிக முக்கியமான பங்காக மது விற்கிறதாங்கிறாங்க. ஆனால் அதில் எத்தனையோ குடும்பங்கள் பாதிக்கப்படுறாங்க. வீட்டு வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள், மனைவிகள், குழந்தைகள், அது மட்டும் இல்லாமல் கல்லூரி செல்லக்கூடிய பெண் குழந்தைகள், அவங்க அந்த குடும்பமே பாதிக்கப்படுறது அந்த மதுவால் தான். ஆனால் அந்த மதுவை ஒழிப்பார்களா? வரக்கூடிய ஆட்சிக்கு வரக்கூடிய அத்தனை தலைவர்களும் மது ஒழிக்கப்படும், மது ஒழிக்கப்படும் சொல்கிறாங்க. ஆனால் இது வரைக்கும் மது ஒழித்ததா தெரியல. பீகார்லேயும் பிரசாந்த் கிஷோர் அவர்கள் மதுவை ஒழிக்க போகிறோம் அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் தேர்தல் வாக்குறுதிகளாக வெறும் வாய்ப்பேச்சுக்களாக மட்டும்தான் இருக்குமா, இல்லை ஆட்சிக்கு வந்தால் அதை நிறைவேற்றுவாங்களா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் இப்போ மக்கள் மத்தியில் கடுமையாக எழும்பியிருக்குங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ தேர்தல் ஆணையம் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துனாங்கல்ல, அதில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் கைட்லைன்ஸ் படி தான் நாங்கள் நடத்தணும், அந்த கைட்லைன்ஸ்க்கான டாக்குமெண்ட் கொடுங்கன்னு ஆர்டிஇ போடப்பட்டது. பத்திரிகையாளர்கள் கேள்வி எழுப்புனாங்க, வழக்கறிஞர்கள்லேருந்து சுப்ரீம் கோர்ட்லேருந்து எல்லாமே கேட்டாங்க. ஆனால் ஞானேஷ்குமார் என்ன சொல்லிட்டாரு, இந்த டாக்குமெண்ட் எங்ககிட்ட இல்லை, தொலைஞ்சிருச்சு, ஆனால் அந்த கைட்லைன்ஸ் படி தான் நாங்கள் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துகிறோம். இந்த டாக்குமெண்ட்ஸோட பிக்சர் போடுறோம் பாருங்கள். அந்த டாக்குமெண்ட்டில் என்ன குறிப்பிட்டிருக்காங்க, அதாவது அந்த ரூலில் என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படிங்கிறது பிஎல்ஓ அதிகாரிகள் டோர் டு டோர் போய் அந்த ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி அவங்க அவங்களுடைய ஆதாரங்கள்லாம் கலெக்ட் பண்ணி எனுமரேஷன் ஃபார்மில் ஃபில் பண்ணிட்டு இவங்களுக்கு ஒரு ஃபார்ம் அவங்களுக்கு ஒரு ஃபார்ம் அப்படின்னு கொடுக்கணும்னு அந்த டாக்குமெண்ட்டில் தெள்ள தெளிவாக கொடுத்துருக்கு. ஆனால் இவங்க பிஎல்ஓ அதிகாரிகள் டோர் டு டோர் தான் போனாங்களா, இவங்களா லைனில் நிற்க வச்சு அவங்களோட டாக்குமெண்ட்லாம் வெரிஃபை பண்ணுற மாதிரி இவங்களா எல்லாத்தையும் எழுதிட்டாங்க அப்படிங்கிறது ஒரு பக்கம் குற்றச்சாட்டாக இருக்குது. இன்னொரு பக்கம் டோர் டு டோரே போலங்க, ஏதோ ஒரு ஆஃபீஸ் எடுத்து அஜித் அஞ்சு மாதிரியான பத்திரிகையாளர் இல்லைன்னா தெரிய வந்திருக்காரு. ஏதோ ஒரு ஆஃபீஸ் எடுத்து அவங்களா உட்காந்து அவங்களுக்கு தேவையான வாக்காளர்கள் மட்டும் இவங்களா ஃபார்ம் ஃபில் பண்ணி இவங்களா சைன் போட்டுக்கிட்டாங்க. வீடியோஸ்லாம் வெளியாயிருந்தது. ஆனால் கைட்லைன்ஸ் ஞானேஷ்குமார் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாங்க, டூ தௌசண்ட் த்ரீல நடந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மாதிரி ஆனால் கைட்லைன்ஸ் படி தான் நாங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அந்த மாதிரி தான் செஞ்சுருந்தாங்களா? இல்லை. ரெண்டாவது ரெண்டாவதுல ரெண்டாயிரத்தி மூணில் நடந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் கிட்டத்தட்ட ஃபோர் டாக்குமெண்ட்ஸ் ரெக்கவை டாக்குமெண்ட்ஸ் தான் கேட்டிருக்காங்க. இவங்க பதினோரு டாக்குமெண்ட்ஸ், அதில் ஓட்டர் ஐடி செல்லாது, ஆதார் கார்டு செல்லாது, ரேஷன் கார்டு செல்லாது, இதெல்லாம் செல்லாது. ஆனால் பர்த் சர்டிஃபிகேட்டு, பாஸ்போர்ட்டு, அது இது எதுன்னு ஒரு பதினோரு டாக்குமெண்ட் வச்சுருந்தாங்க. இப்படி இந்த பதினோரு டாக்குமெண்ட்டும் கொடுத்தாலும் நீங்கள் இந்தியாவோட சிட்டிசன்ஷிப்பாக எப்படி நம்புறதுன்னாங்க. அதுக்கப்புறம் சுப்ரீம் கோர்ட்டில் பல வழக்குகள் வந்து சுப்ரீம் கோர்ட் எச்சரித்ததுக்கப்புறம் ஆதார் கார்டாக இணைத்தார்கள் பன்னெண்டாவது டாக்குமெண்ட்டாக. அப்படி ஆதார் கார்டாக இணைத்ததுலேயும் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் வாக்காளர்களை நீக்கப்பட்டிருக்காங்க. முதல் கட்ட வரைவு பட்டியல் டிராஃப்ட் லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க, அதில் அறுபத்தஞ்சு லட்சம். ரெண்டாவது லிஸ்ட் வெளியிட்டிருந்தாங்க, அதில் ஒரு மூணு மூன்றரை லட்சம். அதற்கப்புறம் புதுசாக இருபத்தி ஒரு லட்சம் பேர் ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஏன்னா அவங்கள பதினெட்டு வயசு நிரம்பியவங்க பூர்த்தி அடைந்துட்டாங்க. ஏற்கனவே செப்டம்பர் ஒன்று லிஸ்ட்டு படி வெறும்னு பதினாறு லட்சம் தான் சொல்லியிருந்தாங்க. அக்டோபர் வந்த லிஸ்ட்டில் இருபத்தி ஒரு லட்சம் பேர் புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அப்போ அந்த அறுபத்தெட்டுலேருந்து இருபத்தொன்று கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு லட்சம், நாற்பத்தெட்டு லட்சம், நாற்பத்தி ஏழுலேருந்து நாற்பத்தெட்டு லட்சம் கிட்ட வாக்காளர்களை நீக்கியிருக்கிறாங்க. எந்த காரணத்துக்காக, எதுக்காக நீக்கினாங்க, தொடர்ந்து கேள்வி எழுப்புறாங்க. அதற்கான பதில் தேர்தல் ஆணையத்துக்கிட்ட இல்லை. அந்த கைட்லைன்ஸில் மிக முக்கியமாக சொல்லியிருக்கு. என்ன சொல்லியிருக்காங்கன்னா, சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை பண்ணுறது பிஎல்ஓ அதிகாரிகளுடைய வேலை கிடையாது, தேர்தல் ஆணையத்துடைய வேலை கிடையாது, அது ஹோம் மினிஸ்டருடைய வேலை அப்படின்னு அப்படின்னு தெள்ள தெளிவாக ரெண்டாயிரத்தி மூணு அந்த கைட்லைன்ஸ் படி as per two thousand three special intensive ரிவிஷனுக்கான கைட்லைன்ஸில் என்ன சொல்லியிருக்காங்க, சிட்டிசன்ஷிப்பை வெரிஃபை பண்ணுறது பிஎல்ஓ அதிகாரிகளுடைய வேலை கிடையாது. ஆனால் இவங்க என்ன பண்ணுறாங்க, இதெல்லாம் இந்தியாவுடைய குடியுரிமைக்கான சான்று அல்ல, ஆதார் கார்டு இந்தியாவுடைய குடியுரிமைக்கான சான்று அல்ல, இந்தியாவுடைய உண்மையான குடிமகன் தான் தேர்தலில் வாக்களிக்க வேண்டும், வந்தேரிகள் வாக்களிக்கக்கூடாது, வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து ஊடுருவி ஊடுருவிக்கா ஊடுருவி இருக்கிறாங்க, அவங்கெல்லாம் வாக்களிக்க கூடாது அப்படின்னு இவங்க வழியிலே வரும். இது வரைக்கும் எத்தனை வெளிநாட்டவர்கள் இங்கே வந்து ஊடுருவி இருந்தாங்க, எத்தனையோ பேர் இங்கிருந்து வெளியில போயிருக்காங்க, பீகார் மாநிலத்திலிருந்து பல்வேறு குறிப்பாக தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காங்க. இப்போ அவங்களுடைய வாக்குகள்லாம் என்னாச்சுன்னு தெரியல. இவங்க லிஸ்ட்டு கொடுக்கணும்ல, இந்தந்த பேருங்க இந்தந்த ஊர்லேருந்து இவ்வளோ பேர் வெளிநாட்டிலேருந்து வந்திருக்காங்க, அந்த லிஸ்ட்டு கேட்குறாங்க. சமூக ஆர்வலர், பத்திரிகையாளர்கள், யோகேந்திர யாதவ் அவர்கள்லாம் கேட்பார். அவர் ஒரு சமூக போராளி, உச்ச நீதிமன்றத்திலே இறந்து போனவங்கன்னு சொன்னதை நேரடியாக கொண்டு வந்து நிறுத்தினார். இப்படி தொடர்ந்து பல்வேறு ஆதாரங்களை கேட்கின்றார்கள் தேர்தல் ஆணையத்துக்கிட்டம். தேர்தல் ஆணையம் தொடர்ந்து கள்ள மௌனம் இல்லையா, ஞானேஷ்குமார் அவர்கள் அதெல்லாம் இல்லை, அதெல்லாம் தர முடியாது அப்படிங்கிறதெல்லாம் தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை முடித்துட்டு ஞானேஷ்குமார் அவர்கள் சொல்றாரு, இதுதான் பியூரிஃபைடு லிஸ்ட் அப்படின்னு சொல்றாரு. பியூரிஃபைடு லிஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ பேர் வீட்டு எண்கள் கிடையாது, எத்தனையோ பேர் அப்பப்பா அப்பம்மா பேர் ஏபிசிடி இஎஃப்ஹெச் அந்த மாதிரி இருக்குது. அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதுக்கு முன்னாடி எட்டு கோடியே இருபது லட்சம் மக்கள் பீகாரில் இருக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அதில் பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்தவர்கள் ஏழு கோடியே எண்பத்தொம்போது லட்சம். ஆனால் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் முடிந்ததுக்கப்புறம் ஏழு கோடியே நாற்பத்தி நாலு லட்சம் பேர் தான் இருக்கிறாங்க. ஆனால் மற்ற வாக்காளர்கள் உரிமை பறிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலமாக பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே தேர்தல் ஆணையத்தை வைத்தும் இவிஎம் வைத்தும் ஓட்டர் லிஸ்டை வைத்தும் பல வாக்கு மோசடிகளை தேர்தல் ஆணையம் செய்திருக்குதுன்னு ராகுல் காந்தி அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார். கர்நாடகா மகாதேவபுரம் தொகுதி, மகாராஷ்டிரா, அடுத்து வாரணாசி, அடுத்து uttar pradesh, அடுத்து ஹரியானா, இது போன்ற மாநிலங்களில் நடந்து வாக்கு திருட்டு நடந்திருக்குன்னு ராகுல் காந்தி சொன்னார். இப்போ வாக்கு திருட்டெல்லாம் கண்டுபிடித்து விட்டார்கள்னு சொல்லி ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் ஒரு புது திட்டத்தை பாஜக கொண்டு வராங்கன்னு புதுசாக புதிய இது ஒரு புதிய திட்டமாக அடுத்து தமிழ்நாடு கேரளா, அடுத்து தமிழ்நாடு கேரளா மற்றும் அஸ்ஸாமு, புதுச்சேரி, இன்னும் பல்வேறு ஐந்து மாநிலங்களில் தேர்தல் நடக்க போகுது. அங்கெல்லாம் அந்த திட்டத்தை கொண்டு வந்தாங்கன்னா மேற்கு வங்க முதல்வரெல்லாம் அதில் கடுமையாக மம்தா பானர்ஜி இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனே வேணாங்கிறாரு. ஏன்னா இஸ்லாமியர்களுடைய ஒட்டுமொத்த வாக்கும் மம்தா பானர்ஜி அவர்களுக்கு இருக்கு. இஸ்லாமியர்களுடைய வாக்கு தான் முக்கியமாக நீக்கியிருக்கிறாங்க. இருபத்தி ரெண்டு லட்சம் பெண்கள் வாக்குகளை நீக்கியிருக்காங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில். தொடர்ந்து ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனில் வாக்குரிமை பறிக்கப்பட்டிருக்கிறதுன்னு எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க. அதனால இந்த விஷயத்தை நீங்க எப்படி பார்க்குறீங்க? ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் மூலியமாக வாக்குரிமை பறிக்கப்பட்டால் நாம் என்ன செய்வது அப்படிங்கிற கேள்வி எல்லாம் எழும்ப தொடங்கி இருக்கு. உங்களுக்கு இருக்கக்கூடிய கேள்விகளும் சந்தேகங்களையும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காம எழுதிட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.